Hi, welcome everyone. ரொம்ப நாளாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எந்த வீடியோவும் போடலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு எதிர்பார்ப்போடு இருந்திருப்பீங்க. ஆனால் ஒரு 6 மந்த்ஸாக என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குது. அந்த ரீசனை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் எதுக்காக இந்த சேனல் ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே சொல்லியிருப்பேன், நம்மளுடைய ஸ்கூல்ஸ் காலேஜஸ் சொல்லித்தராத பல முக்கியமான விஷயங்கள் இந்த சேனல்லேருந்து கற்றுக்குவீங்கன்னு. ஏன்னா நம்மளுடைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதே மார்க்ஸ்லேயும் ஜாப்லேயும் தான். எத்தனையோ ஃபார்முலாஸ், எத்தனையோ ஈக்குவேஷன்ஸ், எத்தனையோ மிஷினை பற்றி படிக்கிறோம். ஆனால் நம்ம ஒரு 100 இயர்ஸ் இருந்தாலுமே இந்த பாடியில் தான் நம்மளுடைய உயிர் இருக்க போகுது. ஆனால் இந்த பாடியுடைய மெக்கானிசமை நம்ம தெரியாமல், அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய இந்த மைண்டுங்கிறது தான் நம்ம வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய டூல். அதை பற்றி தெரியாமல் நம்ம எப்படி வாழ போகிறோம்? ஓகே, நான் ஒரு கொஷின் கேட்குறேன், ஹானஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 20 to 25 years schools and colleges படிக்கிறோம். ஆவரேஜாக 20 இயர்ஸ்ன்னு போட்டுக்கோங்க. அந்த 20 இயர்ஸில் நீங்கள் லேர்ன் பண்ணது எந்த அளவில் இப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது? எனக்கு தெரிஞ்சு ஒரு 5% தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவுமே நீங்கள் ரைட்டான ஃபீல்டை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, லைக் இப்போ என்ன ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்த ஃபீல்டையே ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லேயும் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5% யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதர்வைஸ் நீங்கள் வந்து மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனப்பாடம் பண்ணி வாமிட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்காது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நான் சொல்லட்டுமா? Happiness. Simple. At the end of the day நீங்கள் சந்தோஷமாக ஃபீல் பண்ணணும். நம்மளுக்கு ஏன் ஹெல்த் வேணும்னு நினைக்கிறோம்? ஹெல்த் இருந்தால் தான் ஹாப்பியாக இருக்க முடியும். ஏன் வெல்த்தை நோக்கி ஓடுறோம்? வெல்த் இருந்தால் தான் ஹாப்பியாக ஃபீல் பண்ண முடியும். ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தால் தான் நம்ம ஹாப்பியாக இருக்க முடியும். ஆனால் இந்த ஹெல்த்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, வெல்த்தை எப்படி சம்பாதிக்கிறது, ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ அழகான விஷயம். இந்த விஷயத்தையெல்லாம் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் சொல்லி தந்துருச்சா அப்படின்னா இல்லை. இது தெரியாமல் ஒரு ரிலேஷன்ஸ்குள்ளே வெறுப்பை காமிக்கிறது, ஒரு கோவத்தை காமிக்கிறது, பழி வாங்குறது, மூஞ்சியில் அடித்த மாதிரி பேசுகிறது, இந்த மாதிரி பண்ணி நம்மளுடைய ப்ராப்ளம்ஸை நம்மளே அதிகப்படுத்திக்கிறோம். நீங்கள் ஹெல்த்தையே எடுத்துக்கங்களேன். என்கிட்டயே வந்து ஒருத்தன் சொல்கிறான், 40 வயசானால் சுகர் வந்துடும், 50 வயசானால் உங்களுக்கு பிபி வந்துடும், 50 வயசுக்கு மேலே படி ஏற முடியாது, மூட்டு வலி வந்துடும், படி ஏறினா மூச்சு வாங்கும் அப்படின்ட்டு. இதெல்லாம் வரத்துக்கு வயசு காரணமா இல்லை நம்ம பண்ணுற தப்பு காரணமா? நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், அதனால தான் நோய் வந்திருக்கு. அந்த தப்பு என்ன கண்டுபிடிச்சி அதை மாற்றினோம்னா நோய் இல்லாமல் போயிடும். நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் இதை தான் சொல்கிறாரு. ஸோ நம்ம என்னென்னு ரீசன் என்னன்னு கண்டுபிடிச்சி அதை நம்ம மாற்றணும். நோய் அப்படிங்கிறது செயற்கை, ஆரோக்கியங்கிறதா இயற்கை, வறுமைங்கிறது செயற்கை, செல்வ செழிப்பு அப்படிங்கிறது தான் இயற்கை. சிம்பிளாக சொல்லட்டுங்களா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டில் 4 மணிக்கு எந்திரிச்சு இறைவன்கிட்ட தனக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு கேட்டுட்டாங்கன்னா இந்த உலகத்திலேயே வறுமையும் இருக்காது, நோயும் இருக்காது. நான் அடித்து சொல்கிறேன். ஆனால் அதை விட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் மொபைலை நோண்டிட்டு காலையில் லேட்டாக எழுந்திரிச்சிட்டு ஒரு 8 மணிக்கு எழுந்திரிச்சு சாப்பிடாம கொள்ளாமல் ஆஃபீஸில் போய் அங்கே உட்காந்து தூங்கிட்டு இருந்தோம்னா வறுமையும் வரும், நோயும் வரும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஹெல்த் ரிலேட்டடாகவும் வெல்த் ரிலேட்டடாகவும் ரிலேஷன்ஷிப்ஸ் ரிலேட்டடாகவும் நம்மளுக்கு தவறான விஷயங்களை ஃபீட் பண்ணிட்டாங்க. தவறான நம்பிக்கைகளை வந்து ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷனாக நம்மளுக்கு ஃபீட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளுக்கு இப்போ ஒரு 100 இயர்ஸ் நம்மளுடைய ஆயுள் அப்படின்னா அந்த 100 வயசு வரைக்குமே நீங்கள் நோய் இல்லாமல் வாழ முடியும். இறப்பை தடுக்க முடியாது, அது இயற்கை. ஆனால் நீங்கள் உங்களைய மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆயுள் முழுசும் நீங்கள் வந்து நோய் இல்லாமல் வாழ முடியும். ஏன்னா இந்த யூனிவர்ஸ் வந்து அவ்வளோ அபண்டன்ட்டானது, எல்லாமே கொட்டி கிடக்கு. அன்பும் சரி, ஆரோக்கியமும் சரி, செல்வமும் சரி, எல்லாமே கொட்டி கிடக்குது. அது தெரியாமல் இந்த மாதிரி சில பேர் வந்து சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் நம்பிட்டீங்கனாலும் அது பிரச்சனை தான். ஏன்னா இங்கே ரெண்டு ப்ளே ஆகுது, உங்களுடைய நம்பிக்கையும் ப்ளே ஆகுது, உங்களுடைய செயல்களும் ப்ளே ஆகுது. அதை உங்களுக்கு எக்ஸாம்பிளோட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிறீங்க, நான் வந்து 100 இயர்ஸ் ஆரோக்கியமாக இருப்பேன்ப்பா நான் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய ஹேபிட்ஸ் சரியில்லை, ஃபுட் ஹேபிட்ஸ் சரியில்லை, ஸ்லீப்பிங் டைம் சரியில்லை, ஹெல்த்தி ஃபுட்டை எடுத்துக்க மாட்டேறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் நம்பிக்கையாக இருந்தாலும் உங்களுடைய ஹேபிட் சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்காது. இதே வந்து அப்படியே ஆப்போசிட்டாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுடைய ஹேபிட்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து காலையில் சீக்கிரமே எழுந்திரிச்சிடுறீங்க, ப்ரே பண்ணுறீங்க, மெடிடேட் பண்ணுறீங்க, ஜிம்முக்கு போகிறீங்க, ஸ்லீப்பிங் டைம் பர்ஃபெக்டாக இருக்குது, ஹெல்த்தி டயட்டில் இருக்கீங்க. அந்த மாதிரி இருந்தும் ஆனால் இந்த மாதிரி யாராவது ஒரு சில பேர் வந்து 50 இயர்ஸ்க்கு அப்புறம் உனக்கு சுகர் வந்துரும்ப்பா, இந்த டிசீஸ் வந்துரும்ப்பா, அந்த டிசீஸ் வந்துரும்ப்பா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஃபீட் பண்ணிட்டாங்க. அதை நீங்கள் நம்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 50 இயர்ஸ் ரீச் ஆக ஆக உங்களுக்கு அதே எண்ணம் தோணிகிட்டு இருக்கும், உங்களுடைய நம்பிக்கை மாறிடும். என்னதான் உங்களுக்கு ஹேபிட்ஸ் நல்லா இருந்தாலும் உங்களுடைய நம்பிக்கை சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்காது. ஸோ ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். இங்கே உங்களுடைய நம்பிக்கையும் சரியாக இருக்கணும், உங்களுடைய ஆக்ஷன்ஸும் சரியாக இருக்கணும். இதே மாதிரி தான் பிஸ்னஸ்லேயும் நடக்கும். உங்களுக்கு எக்ஸாம்பிளோடு சொல்கிறேன். ஒருத்தன் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பான். அவன் ஏதாவது தவறுகள் செஞ்சனால அவனுக்கு லாஸ் ஆகிருக்கும். லைக் அவன் யாராவது ஏமாற்றிருப்பான், பொய் சொல்லியிருப்பான், நியாயம் இல்லாமல் நடந்திருப்பான். அவனுடைய ப்ராடக்டை வாங்கிட்டு போன கஸ்டமர்ஸோ பையர்ஸோ வந்து சாட்டிஸ்ஃபை ஆகாமல் இருந்திருப்பாங்க. அவன் ஏதோ ஒரு விதத்தில் ஏமாற்றிருப்பான், அவனுக்கு லாஸ் ஆகிருக்கும். அந்த லாஸ்னால் அவனுக்கு நம்பிக்கை போயிருக்கும். அந்த நம்பிக்கை இல்லாத தன்மையை வந்து நீங்கள் அதே பிஸ்னஸில் உள்ளே என்டர் ஆகுறீங்கன்னு வைங்களேன், உங்கள்கிட்ட வந்து சொல்லுவான், இந்த பிஸ்னஸுக்கு வராதப்பா, இந்த பிஸ்னஸ் மார்க்கெட்டே சரியில்லைன்னு. மார்க்கெட்னா நல்ல மார்க்கெட் தான், மனுஷனுடைய மனசு தான் சரியில்லை. அவன் பண்ண சில தவறுகள்னால பிஸ்னஸே சரியில்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ராங்கான பிலீஃபை வந்து ஃபீட் பண்ணுவாங்க. பிஸ்னஸே சரியில்லை, நீ வந்து வேலைக்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிவாஜி படத்தில் விவேக் சொல்கிற மாதிரி நீங்கள் அமெரிக்காக்கே திரும்பி போயிருங்க சிவாஜி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு தேவையில்லாத இந்த தவறான பிலீஃபை வந்து ஃபீட் பண்ணுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. எல்லா தொழிலுமே வந்து இறைவனுடைய தொழில் தான். நம்ம கரெக்டாக பண்ணோம்னா இறைவன் கண்டிப்பாக வளர்ச்சியை தான் கொடுப்பான். இறைவன் வளர்ச்சியை தான் விரும்புகிறான், வீழ்ச்சியை விரும்புறதில்ல.
இந்த மாதிரி தொழில்லையும் சரி, ஹெல்த்லேயும் சரி, ரிலேஷன்ஸ்லேயும் சரி, நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும். ஏன்னா எல்லாமே அபரிமிதமாக இருக்குது. இயற்கையில் வந்து குறை கிடையாது, மனுஷனுடைய மனசில் தான் குறை. ஸோ இதை சேஞ்ச் பண்ணணும். இந்த 3 விஷயந்தான் ஒரு மனுஷனுடைய அடிப்படை தேவை. ஹெல்த்து, வெல்த், ரிலேஷன்ஸ். இந்த 3 விஷயம் சரியாக இருந்துச்சுன்னா ஹாப்பினஸ் தன்னால் வந்துடும். ஸோ இந்த 3 விஷயத்தை சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. But unfortunately I couldn't post any videos for nearly 6 months. அதுக்கு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதை நான் கமெண்ட்டில் போடுறேன். ஏன்னா வீடியோவில் போட்டால் இது வந்து என்னோடய பர்சனல், நான் கமெண்ட்டில் போட்டேன்னா அது எப்போ வேணால் நான் டெலீட் பண்ணிக்குவேன். ஸோ அந்த ஸ்ட்ராங்கான ரீசன்னால தான் என்னால் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. அதனால் ஒரு 3 மந்த்ஸாக வந்து யூடியூப் பக்கமே வரல. ஆனால் 3 மந்த்ஸு அப்புறம் வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய சர்ப்ரைஸு. ஏன்னா 10,000 சப்ஸ்கிரைபர்ஸு, அதேமாதிரி மோர் தென் 3 lakhs views, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த 6 மந்த்ஸில் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 பேராவது கால் பண்ணி நிறையா பேசினாங்க. நிறைய விஷயம் நல்ல விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வீடியோஸ் போடுங்க, ஏன் போடுறதில்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அந்த ஒரு 100 பேர்த்துக்காவது வேல்யூ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில் நம்ம வேல்யூ ஆட் பண்ணோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இறைவன் வந்து வேல்யூ ஆட் பண்ணுவான். அதுதான் என்னுடைய நம்பிக்கை.
ஸோ வீடியோ பார்த்ததுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, சப்போர்ட் பண்ணதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப thanks. And also I try to upload more videos as well. அப்புறம் இந்த வீடியோவோட கண்டென்ட், ஃபுல் கண்டென்ட்டை கிறிஸ்பியாக ஒரே லைனில் சொல்லணுன்னா, if you want to change the world around you, change yourself first. See on top.